பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பேரவைக்கு என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிய நாகப்பட்டினம் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகப்பட்டினம் நகராட்சியில் தெருக்களில் கழிவுநீர் வழிந்தோடுவது, குடிநீரில் கழிவுநீர் கலப்பது, குப்பைகள் தேக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அதை இந்த அவையில் நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். அதுபோல நாகை நகராட்சியின் கீழ் செயல்படுத்த வேண்டி கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட புறநகர் பேருந்து நிலையம், அதுபோல நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம் உள்ளிட்ட பணிகள் இன்னும் தொடங்கப்படாமல் இருக்கிறது. அவற்றை விரைந்து தொடங்க வேண்டும் வலியுறுத்துகிறேன்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் இதை கடந்த ஆண்டும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு அந்த மழைநீர் வடிகால்கள் அங்கு தண்ணீர் தேங்காத அளவுக்கு மழைநீர் வடிகால் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான இடத்திலே கொஞ்சம் அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடமாக இருக்கிறது. அவர்களோடு பேசி அந்த இடத்தை எடுக்க வேண்டியிருக்கிறது. குப்பைகளை பற்றி இங்கு சொல்லியிருக்கிறார்கள், அதையும் தேங்காமல் எடுக்கிறோம். அது விரைவிலே அந்த பணிகள் தொடங்கும்.